கேயாசி நாகமானிடம் இருந்து பொருட்களை திருட்டளவாய் பொய் சொல்லி வாங்கினான்.அதை நாகமான் உண்மை என்று அவனுக்கு கொடுத்தான். அவன் கேட்ட பொருட்களை சுமக்க இரண்டு வேலைக்காரர்கள் தேவைப்பட்டார்கள். காரணம் அவைகள் அவ்வளவு சுமையாக, பலுவாக இருந்தது. அதை அவர்கள் சுமந்து கொண்டு அவன் வீட்டின் அருகில் வந்ததும், வேலைக்காரர்கள் கரத்திலிருந்து அவைகளை வாங்கி இவன் தன் வீட்டிற்குள் கொண்டு சென்றான். நியாயமான இடங்களில் அதாவது தன் குடும்பத்திற்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, வேலை ஸ்தலத்தில் செய்யும் வேலைகள், சில கேயாசி போன்ற திருடர்களுக்கு நன்மைகளை செய்யும் போது மிகவும் பலுவாக இருக்கும். கை கால் வலிக்கும், உடம்பு வலிக்கும், தூரம் தெரியும், உதவிக்கு ஆள் தேவைப்படும். அதுவே திருட்டு அளவாய் யாருக்கும் தெரியாமல் செய்யும் வேலைகள் அது கடினமாக தெரியாது. இதே கடினமான வேலைகளை யாரிடமும் கொடுக்காமல், சொல்லாமல் தாங்களே செய்வார்கள். எவ்வளவு தூரமாக இருந்தாலும், அது இரவு பகலாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செய்துவிட்டு ஒன்றும் அறியாதவர்கள் போல் இந்த கேயாசியை போல் தேவனுக்கு முன்பும் குடும்பத்திற்கு முன்பும் வந்து நிற்பார்கள். தன்னை உண்டாக்கினவர் காண்கிறார் என்ற பயம் இருக்காது. அவர்கள் அனுபவிக்கும் சிட்சையை தடுக்க யாராலும் இயலாது. இந்த கேயாசியை போல நாம் செய்யாமல் நன்மைக்கு நாம் உழைப்போம். தீமைகளுக்கு உதவுவது மிகவும் கடினமாக இருக்கிறது என்று சொல்வோம்.